ஒரு ஐபிஎல் டீம் சரியா பெர்ஃபார்ம் பண்ணலன்னா கேள்வி கேட்க தெரிஞ்ச நமக்கு, நம்மளை சுற்றி ஏதாவது தப்பு நடக்குது, அதை பற்றி நமக்கு இன்ஃபர்மேஷன் வந்தாலுமே கூட நம்ம வந்து ஓ அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு நம்ம அடுத்த வேலைக்கு தான் போகிறோமே தவிர, இது நம்மளை சுற்றி நடக்குது, எத்தனையோ பேர் ஏமாறுறாங்க, அதில் நம்மளும் ஒருத்தர், இந்த மாதிரி இன்னும் எத்தனையோ விஷயத்தில் ஏமாற்றுவாங்க, பிஸ்னஸஸ் வந்துட்டு நம்மளை ஏமாத்தியே வந்து அவங்க காசு சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற ஃபேக்டர்லாம் வந்து யாருமே கேள்வி கேட்கறது இல்லை, யாருமே வந்துட்டு ஒரு கொந்தளிக்கிறதோ அதை பற்றிலாம் கவலைப்படுற மாதிரி கூட தெரிய மாட்டேங்குது. அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது.
பெருமாள், ஏன் ஜனங்களுக்கு இவ்வளவு அலட்சியம்? யாருக்கும் ஒழுக்கம் இல்ல, யாருக்கும் பொறுப்பு இல்ல, யாருக்கும் இரக்கம் இல்ல.
ரொம்ப மொக்கையான விஷயத்துலலாம் ஃபோக்கஸ் பண்ணிட்டு ரொம்ப முக்கியமான விஷயத்துலலாம் கோட்டை விட்டுறோமோ அப்படின்னு தோணுது. இப்போ ரொம்ப ட்ரெண்ட் ஆன மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம யாருமே பேசலை, இதுக்கு என்ன மெஷர்ஸ் எதுவுமே தெரியாமல் தான் இருக்குது. அதை பற்றி நம்ம ஊர்லலாம் தெரியுமான்னு கூட எனக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். adulterated paneer அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போது paneer அப்படிங்கிறது வந்து நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? நார்த் சைட்லேயும் சரி, இல்லை நம்ம ஊர்லேயுமே நார்த் இந்தியன் டிஷ்ஷஸ்லலாம் வந்துட்டு paneer, இந்த paneer 65, paneer ஃப்ரை, அப்புறம் இந்த paneer butter masala, இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸாக கேள்விப்பட்டிருக்கோம். நார்த்லலாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபுட்லேயே கூட நிறைய இடத்துல paneer கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இப்போ ரீசெண்டாக என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, நொய்டா, நம்ம டெல்லி அந்த சைட்லலாம் வந்து ஒரு 700, கிட்டத்தட்ட 700 paneer food சாம்பிள்ஸ் வேறு வேறு ஹோட்டல், ரெஸ்டாரண்ட்ஸ், அந்த மாதிரி ரோட் சைட் கடை இங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல என்ன தெரிஞ்சிருக்குன்னா, அந்த மொத்த சாம்பிள்லேயுமே கிட்டத்தட்ட 80% மேலான paneer வந்துட்டு ஃபேக் paneer, அதாவது இந்த சிந்தட்டிக் paneer, அனலாக் paneer அப்படின்னு ஒரு 1000 பேர், அதாவது அது பன்னீரே கிடையாது. ஸோ பன்னீரே இல்லாத ஏதோ ஒரு விஷயத்தை தான் வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க இத்தனை கடைகளில் அப்படின்லாம் வந்துட்டு தெரிய வருது. ஸோ இது எப்படி அவங்க கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய டெஸ்ட்ஸ் இருக்குங்க. இந்த ஃபுட் சேஃப்டி டெஸ்ட்டு, அப்புறம் அயோடின் டெஸ்ட்டு, அப்படி இப்படின்னு நிறைய பண்ணுறாங்க. அதை வச்சு வந்துட்டு இது ஃபேக் பன்னீரா இல்லையா அப்படின்னு ஒரு சிம்பிள் டெஸ்ட்லேயே நமக்கு தெரிஞ்சிடும். நம்ம கூட நிறைய ரீல்ஸில் பார்த்துட்டு அடுத்த ரீலுக்கு ஓட்டிட்டு போயிருப்போம் அதெல்லாம். ஸோ ஃபேக் paneer அவங்க விற்கிறாங்களே, அப்புறம் என்ன, அவங்க விற்கிறவங்களை வந்துட்டு பிடிச்சி உள்ளே போடலாம்ல, அதை அந்த கடைக்கு இழுத்து சீல் போடலாம்ல அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. ஏன்னா நம்ம food safety and standards authority of India, FSSAI அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, food adulteration ங்கிறது தப்பு தான். அது வந்துட்டு இப்போது ஸ்பைசஸ்லேருந்து எடுத்துக்கோங்களேன், பெப்பரில் ஆரம்பிச்சு காஃபி பவுடரில் கூட நம்மலாம் வந்துட்டு இந்த சிக்கரின்னு ஒன்று ஆட் பண்ணுவோம், அதுவே வந்துட்டு ஒரு adulteration தான். அந்த மாதிரி ஸ்பைசஸ்ல ஆரம்பிச்சு அப்புறம் இந்த போலியான ஒரு வாட்டர் மெலான் ஒன்று கிடைக்குது அப்படின்லாம் வந்துட்டு நியூஸ்ல நிறைய பரவுச்சு. இப்போ பன்னீர்லையும் இந்த மாதிரி பரவுது. FSSAI என்ன சொல்லிட்டாங்கன்னா வந்து, இப்போ இந்த paneer வந்து அனலாக் paneer அப்படின்ற ஒரு பேரை வந்து அதோட பேக்கெட்லேயோ அதோட பேக்கேஜிங்லேயோ போட்டிருந்தாலே அதை விற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதாவது அனலாக்னா paneer மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லிட்டு அனலாக் பன்னீர்ன்ற பேர்ல வித்துக்கலாம். நம்ம கம்பெனிஸ் பத்தி தான் நமக்கு தெரியுமே, இவ்வளோ பெரிய பாக்கெட்ல தம்மா துண்டு சைஸ்ல எங்கேயோ ஒரு ஓரத்துல போட்டாங்கன்னா நமக்கு நம்ம மக்கள் வந்துட்டு பன்னீர்னு பெருசா போட்டுட்டு இதை குட்டியா எழுதியிருந்தாலே வந்து FSSAI பொறுத்த வரைக்கும் அதை வித்துக்கலாம். ஆனா மக்கள் வந்துட்டு நம்ம உத்து பார்க்க போறது இல்லை, பன்னீரா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுவோம். இது வந்து சரி adulterated பன்னீர்னா என்ன, அதான் இத்தனை பேர் சாப்பிட்டு நல்லா இருக்காங்களே அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா அடல்ட்ரேஷனுக்குமே கூட சில இடத்துலலாம் வந்து இப்படிதான் அடல்ட்ரேட் பண்ணணும்லாம் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. பட் இவங்க வந்து அதெல்லாம் எதுவுமே ஃபாலோ பண்றது கிடையாதான். பாத்தீங்கன்னா பன்னீர்னா பால்லேருந்து வர ஒரு ஐட்டம், அது பாலே இல்லாம அந்த பன்னீரெல்லாம் உருவாக்குறாங்களாம் சிந்தட்டிக்கா. ஸோ வெஜிடபிள் ஆயிலு, அப்புறம் ஸ்டார்ச்சு, இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி, அப்புறம் மில்க் ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் வந்து தனியாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி சும்மா கொஞ்சமாக போட்டு அந்த மாதிரிலாம் வந்து ஒயிட் கலரில் ஃப்ளஃபியாக ஒரு paneer அப்படின்னு சொல்லிட்டு அனலாக் பன்னீருங்கிற பேரில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. இதனால நிறைய வந்துட்டு health ப்ராப்ளம்ஸ் வருதான். ஏன்னா நிறைய பேர் வந்து paneer பால்லேருந்து எடுத்தது ஹெல்த்துக்கு நல்லது, ப்ரோட்டீன் சத்து இருக்குது, ஃபேட் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க இல்லையா. பட் அது எதுவுமே அதில் இல்லாததுனால அவங்க நிறைய சாப்பிட்டாலோ இல்லை அது கன்சியூம் பண்ணாலே வந்து நிறைய நமக்கு கெடுதல் தான் ஆகுது. லைக் பேசிக்காக வாமிட்டிங், டயரியால ஆரம்பிச்சு பெரிய பெரிய விளைவுகள். ஏன்னா அவங்க சில டைம் இந்த adulterationல கெமிக்கல்ஸ்லாம் ஆட் பண்ணுறாங்க. அது வெள்ளையாக இருக்கிறதுக்கு ஒரு கெமிக்கலு, அப்புறம் அது ஃப்ளஃபியாக இருக்கணும், சாஃப்டாகவே மெயின்டைன் ஆகணும்னா ஒரு கெமிக்கலு, அப்படி இப்படின்ட்டு ரெகுலேஷனே இல்லாமல் என்னத்தையோ ஆட் பண்ணுறாங்க. அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் வந்துட்டு நாளைக்கு நமக்கு பெரிய ஆபத்தில் தான் வந்து நம்மளை கொண்டு போய் நிறுத்த போகுது. அது மட்டும் இல்லாமல் லிவர் டேமேஜ், கிட்னி டேமேஜ், ஏன்னா கெமிக்கல்ஸ் தானே இருக்குது அதில். கெமிக்கல் ஸ்டார்ச் பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ ஸ்டார்ச்னா அவங்க சும்மா அதோட குவான்டிட்டி ஏற்றுறதுக்கு, மாவு சத்து ஏற்றுறதுக்கு அப்படிங்கிறதுக்காக கூட நம்ம ஏற்றுக்கலாம், நம்ம உடம்பு வந்து டைஜஸ்ட் பண்ணிட்டோம், பிரச்சனை இல்லை. பட் தேவையில்லாத கெமிக்கல்ஸ்லாம் ஆட் பண்ணுறாங்களாம், அது வந்து உடம்புக்கு ரொம்பவே வந்துட்டு கெடுதலான ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. ஸோ இந்த மாதிரி நிறையவே வந்து இந்த நொய்டா, டெல்லி, அஹமதாபாத் அந்த சைட்லலாம் வந்து டெஸ்ட் பண்ணதில் 80%க்கு மேலே வந்து ஃபேக் paneer தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. இது எவ்வளோ தூரம் பரவி இருக்கு இந்த பிஸ்னஸ், ஏன்னா இது ரொம்ப சீப்பாக கிடைக்குது. நிறைய பேர் பன்னீருக்கும் இப்போ ரீசெண்டாக நிறைய ஒரு இது கிடைச்சதுனால சீப்பாக இருக்குது, விற்றுட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இந்த குட்டி குட்டி பிஸ்னஸா பெரிய பிஸ்னஸான்னு எனக்கு தெரில. அண்ட் கண்டிப்பாக இது வந்து இப்போ இந்த பெரிய பெரிய பால் கம்பெனி அந்த கம்பெனிலேருந்து வர பன்னீர்லாம் இப்படி இருக்குமான்னு எனக்கு தெரியாது. அது எல்லாமே வந்து ஒரிஜினல் paneer தான் நான் நினைக்கிறேன், நம்புறேன். பட் இதெல்லாமே வந்து இந்த பேரே தெரியாத பேக்கெட்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் தான் வந்து சிந்தட்டிக் paneer அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இன்னும் இந்தியா ஃபுல்லாக எவ்வளோ இடத்துல இந்த மாதிரி பரவி இருக்கு, எத்தனை பேர் இதை வாங்கி சாப்பிட்டு எத்தனை பேருக்கு வந்துட்டு உடம்பு பிரச்சனை பண்ணுதுன்னு இன்னும் டேட்டாவே இல்லை. இதுவே வந்து வெறும் FSSAI போய் டெஸ்ட் பண்ணி ஐயோ இவ்வளோ அன்சேஃபான விஷயங்கள்லாம் இதில் இருக்கான்னு சொல்லி தான் போட்டிருக்காங்க. இன்னும் இந்தியா ஃபுல்லாலாம் இதெல்லாம் டெஸ்ட் பண்ணால் பெரிய பெரிய டேட்டா வரும் போல். ஸோ லிஸ்ட்லேயே அந்த அந்த நொய்டாவில் நடத்தின டெஸ்ட்டில் வந்து அந்த லிஸ்ட்டில் டாப் இடத்த பிடிச்சது paneer தான். யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஸோ இப்போ நம்ம வந்து கன்சியூமர்ஸாக நம்ம தானே, ஏன்னா நம்ம தான் வாங்கி சாப்பிட போகிறோம். ஒரு கடைக்கு போனாலும் ஹோட்டல் போனாலும் நம்ம தான் வாங்கி சாப்பிட போகிறோம். ஸோ நம்ம ஒரு கன்சியூமராக நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்கும்போதே வந்து பேக்கெட்டை ஃபஸ்ட்டு நம்ம ஒழுங்காக படிக்கணும். வெறும் பன்னீர்னு எழுதியிருக்கா, இல்லை இந்த adulterated analogue paneer, synthetic பன்னீர்னு நான் டெய்ரி ப்ராடக்ட், ஏன்னா பால்லேருந்து எடுக்கவே எடுக்கல, ஸோ நான் டெய்ரி ப்ராடக்ட்னு எழுத சொல்லியிருக்காங்க. அவங்க எழுதுறாங்க. ஆனால் எங்கன்னா இந்த பின்னாடி குட்டியாக ஏதாவது ஒரு இடத்துல எழுதுனா யார் படிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படிதான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம வந்துட்டு பார்க்கணும். கன்சியூமராக நம்ம எது வேணால் வாங்கி சாப்பிட முடியாது, இப்போ அப்படி தான் இருக்குது. நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். அப்புறம் நமக்கு தெரிஞ்ச கடையிலையோ, இப்போ நம்ம பால் கடையே நமக்கு எங்கேயாவது தெரிஞ்ச கடை இருந்துச்சுன்னா அந்த கடை இல்லைன்னா தெரிஞ்ச கம்பெனிலேயே கூட பன்னீர்னு கொட்டை எழுத்துல எழுதி போட்டிருப்பான், அதை வாங்கினீங்கன்னா நல்லது. இதை தவிர்த்து வீட்டில் டெஸ்ட் பண்ணி பார்க்க சொல்கிறாங்க. பட் அதுக்கெல்லாம் வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் இந்த ஸ்டெய்னிங், அயோடின் ஸ்டெய்னிங்கு, இந்த ஸ்டெய்னிங் அந்த ஸ்டெய்னிங்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணுற இதெல்லாம் நம்மக்கிட்ட கிடையாது. பட் ரப்பர் மாதிரி இருக்கும், ஜவ்வு மாதிரி. லைக் ஏன்னா பன்னீருங்கிறது வந்துட்டு ஒரு சாஃப்டான ஒரு விஷயம், அது கொஞ்சம் ரப்பர் மாதிரி இருக்குது, டெக்ஸ்டர் சரியில்லைன்னா அதெல்லாமே வந்து ஃபேக் paneer. நீங்கள் வந்துட்டு அந்தந்த food அத்தாரிட்டி, இப்போ உங்கள் ஏரியாவில் ஏதாவது food அத்தாரிட்டி இருக்குன்னா இந்த மாதிரி இங்கே விற்கிறாங்க, இல்லை இந்த மாதிரி இந்த கடையில் இருக்குது அப்படின்னு சொன்னால் தான் அவங்க வந்து அதை செக் பண்ணி ஏதாவது பண்ண முடியும். paneer எவன்டா சாப்பிடுவான், இதை பற்றி எதுக்குடா எங்கள்கிட்ட நீங்கள் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது பன்னீரை பற்றியே கிடையாது. நம்ம வந்துட்டு சரியான கேள்வியை கேட்குறோமா, கரெக்டான மெஷர்ஸ் எடுக்கிறோமா அப்படிங்கிற ஒரு பயம்தான். இப்போ எதுவுமே மக்கள் நம்ம எதுவுமே கேட்கலன்னா இந்த மாதிரி இஷ்டத்துக்கு நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டே இருக்காங்க. அது health பாதிப்பு வருது, நிறைய பிரச்சனைகளுக்கு போய் உண்டாகுது. ஏற்கனவே ஒபிசிட்டி, டயபெட்டிஸ், cancer ன்னு சொல்லிட்டு 1008 நோய் நம்மளை சுற்றி பரவிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம தான் வந்துட்டு பொறுப்பாக இது ஓகே, இதை சாப்பிடலாம், இது ஏன் சாப்பிடக்கூடாது, இந்த ஹோட்டலில் ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்வி கேட்க கேட்க தான். இது வெறும் பன்னீருக்கு மட்டும் இல்லை, எனி அடல்ட்ரேட்டட் ப்ராடக்ட் இருக்கிற எல்லாமே நமக்கு நம்ம சாப்பிட்ற பொருள் எல்லாத்துலேயுமே ஏதாவது ஒரு கலப்படம் இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ chicken ல ஆரம்பிச்சு மட்டனு அது இது எல்லாமே நீங்கள் எத்தனை ஹோட்டலில் இந்த கறி மாட்டியிருக்கு, அந்த கறி தப்பா, இங்கே இது கெட்டு போன உள்ள புழுவோட சர்வ் பண்ணுது, அந்த மாதிரிலாம் நிறைய கேள்வி போடுறோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம கன்சியூமர்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ தெளிவாக இருக்குமோ அப்போ தான் வந்து அவங்களும் வந்து கரெக்டாக எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுவாங்க. அண்ட் ரெகுலேஷன்ஸும் அப்போ தான் இன்னும் ஸ்ட்ரிக்டாக இம்ப்ளிமெண்ட் ஆகும். எல்லா ரூல்ஸ் ரெகுலேஷன்லாம் இருக்குது, ஆனால் எதுவுமே இம்ப்ளிமெண்ட் ஆகலை. ஏன்னா யாருமே கண்டுக்கல, எதை போட்டாலும் சாப்பிட்ருவான் அவன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் நம்ம எல்லாருமே வந்துட்டு விழித்திருப்போம், எல்லாமே கொஞ்சம் தெளிவாக இருப்போம். அப்போ தான் வந்துட்டு நாடு முன்னேறும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.